பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எடுக்கிற முயற்சிகள் நாம் எதிர்பார்க்கிற ப- பலனை அது தருகிறதில்லை. நாம் ஏதாவது ஒரு காரியத்தை நம்முடைய மனதில் நினைத்து கொண்டு நம்ம செய்து கொண்டிருப்போம். ஆனால் அது பார்த்திங்கன்னா அது ஒரு நெகட்டிவ் ரிசல்ட் வந்துடும். சில நேரங்களில் அது நன்மையாக முடியும்னு நினச்சிட்டு இருக்கும்போது அது வேறு மாதிரியான காரியங்கள், எதிர்பாராத ரிசல்ட்டுகள் நமக்கு வந்துடும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம சோர்ந்து போகிறோம். நம்மை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படிங்கிற ஒரு குழப்பம் நமக்கு வந்து விடுகிறது. சில நேரங்களில் மனிதர்களை நம்பி இருக்கலாம், சில இப்போ ஒரு ஒரு பொருளாதாரத்தை நம்பி நம்ம போயிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல அது காலவாரி விடும்போது நம்முடைய என்னடா பண்ணுறது, இனிமேல் எப்படி இதுக்கு இதை ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியலையே, நம்மளை சுற்றி நடக்கிற காரியங்கள் நமக்கு புரியலையே, நாம் போகிற வழி சரிதானா, ஏன் நாம் இந்த வழியில் நம்ம போனோம், வேறு வழியில் போயிருக்கலாமோன்னுலாம் நமக்கு ஒரு குழப்பங்கள் வந்துடும். ஆனால் இந்த மாதிரியான ஒரு குழப்பமான சூழ்நிலையில் வேதம் நமக்கு ஒரு தெளிவான பதிலை கொடுக்கிறது. சங்கீதம் இருபத்தைந்து பன்னெண்டில், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை கர்த்தர் போதிக்கிறார் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுது. சங்கீதம் இருபத்தைந்து பன்னெண்டில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உள்ள மனுஷன், கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பிரியமான வழிகளிலே நடக்க பிரயாசப்படுகிறவன், கர்த்தருடைய வார்த்தையின்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டவன். பொதுவாகவே நம்ம பார்க்கணும், தெய்வ பயம், கடவுள் பயம்ங்கிறது ஒரு பொதுவான வார்த்தையாக இருக்கலாம். ஆனால் வேதத்தை பொறுத்த வரைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்கிற அந்த பதம் வந்து திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னா மனுஷனுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால தான் அவன் தீமையை விட்டு விலகிறான், மற்ற காரியங்கள் பாவத்திலிருந்து அவன் தன்னை காத்து கொள்கிறான்லாம் நம்ம முந்தின நாட்களில் நம்ம பார்த்தோம். அப்போ அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கிற மனுஷனுக்கு அவர் கர்த்தர் தமக்கு பிரியமான வழியில அவனை நடத்துகிறார், அந்த அந்த வழியை அவனுக்கு போதிக்கிறார். பல நேரங்கள் நமக்கு குழப்பம் இருக்கும், எந்த வழியில போகிறது, இதுவா அதுவா, லெஃப்டா ரைட்டா, இதுவா அதுவாங்கிற ஒரு அந்த கன்ஃபியூஷன் வரும்போது கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனாக ஒருத்தன் இருப்பானானால் அவனுக்கு கர்த்தர் தெளிவான வழியை அவனுக்கு போதித்து நடத்துகிறார். அந்த வழி எப்படி இருக்கும்னா, ஒரு நீதியுள்ள, நேர்மையுள்ள, ஒரு சரியான, ஆசீர்வாதமான, மற்றவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாத, எல்லாருக்கும் பிரயோஜனமான அப்படிப்பட்ட வழியாகத்தான் கர்த்தர் நமக்கு அதை நடத்துகிறார். அதனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நம்ம வாழ்வோம், கர்த்தருடைய வசனத்தை படிப்போம், அதன்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை விட்டு அகற்றி விடுவோம். அப்படி இருக்கும்போது கர்த்தர் அவருடைய வழியிலே நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அது ஒரு நேர் வழியாக, நேர்மையான, ஆசீர்வாதமான வழியாக அது இருக்கும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.